படித்து பெரிய ஆளாக வரணும், சரியா?
இங்கே உனக்கு ஸ்கூல் எங்கே இருக்குது?
என்ன என்ன வரணும்னு ஆசை இருக்கு கேளுங்க.
என்ன ஆகணும் ஆசை? என்ன ஆகணும்னு ஆசை? என்ன ஆகணும்னு ஆசை?
டாக்டரா ஆகணுமா?
படித்து என்ன ஆகணும்?
எதுங்க இருக்க நீங்கள்?
கலெக்ட்
கலெக்டர் ஆகணுமா?
போதுமா?
ஏன் சரி,
கலெக்டர் ஆனீங்கனாக்கா இங்கே குரங்கணிக்கு வந்து டவர் கொண்டு வரணும் ஃபஸ்ட்டு. ஃபோன்லாம் இங்கே இருக்க மாட்டதில்ல, டவர் கொண்டு வந்துடணும்.
அதான் மெயின். இங்கே டவர் இல்லாமல் நாங்களும் சொல்லி
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, கரெக்டாக
ஆ
தவிச்சு போனோம்.
போயிட்டுருக்கு, பேசுங்க.
டவர் இது வரைக்கும் வரல.
ஆ
ஒரு ஃபோன் பண்ணணும்னாலும் அவசரம் அவசரம்.
உங்கள் பேத்தி தான் கலெக்டர் ஆகி டவர் கொண்டு வரணும்னு தலையில் விதி இருக்குது. ஆ, அப்படி தானே?
ஆமாம், கலெக்டர் ஆகிற போது பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம இருக்கோமோ இல்லையோ.
ஹெல்ப் பண்ணவா? உதவி பண்ணவா?
சமூக ஆர்வலரே, நீங்கள் டவர் கொண்டு வரக்கு உதவி பண்ணுங்க. அது அவங்க
அவங்க பாப்பா கலெக்டர் ஆகி அவங்க வந்து மாவட்ட ஆட்சியர் ஆகி இங்கே வந்து டவர் கொண்டு வரதுக்கு ஒரு
சமூக ஆர்வலர் கலாம் கார்த்திகேயன் பண்ணணும்.
அவங்க கொண்டு வருவாங்க. அது வரைக்கும் நீங்கள் கொண்டு வரக்கு ஏதாவது முயற்சி
முழு மூச்சாக இருப்பாங்க.
நீங்கள் அதுக்கு முயற்சி எடுங்க.
எடுங்க.
ஏதாவது
அதனால் வந்து இப்போ அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி இதை எடுத்து கொடுக்குறேன்.
டவர் கிடையாதா?
வாய்ப்பில்லை ராஜா.
அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து ஒரு பொதுநல பதிவு. பொதுநலத்தை விரும்புகிற நம்முடைய சேனல் சார்ந்த உறவுகள் நிச்சயம் வந்து இதை நீங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். பொதுநலம் செய்ய எனக்கு நேரம் இல்லைங்க, என்னுடைய வாழ்க்கையை கவனிப்பதற்கே எனக்கு நேரம் இல்லை, போது பொதுநலத்தை நான் எப்படி செய்கிறது அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு போங்க. உண்மையிலே பொதுநலத்தை விரும்புகிற உறவுகளுடைய கண்ணில் இந்த வீடியோ பட்டுச்சு அப்படின்னா அவங்களால ஒரு உதவி வந்து கிடைக்கும். யாருக்கு உதவி தேவை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூர் அப்படிங்கிற ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதி தான் இந்த கொட்டகுடி ஊராட்சி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிராமங்கள் இருக்குது. குரங்கணி மலை பற்றி நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. குரங்கணி தீ விபத்து அப்படின்னு போட்டிங்கன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு சில வருடங்களுக்கு முன்பதாக கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று பேர் வந்து தீ விபத்தில் சிக்கி இறந்துருக்காங்க. அந்த சம்பவம் தான் நம்மளுக்கு வந்து குரங்கணி அப்படின்னு சொன்னால் நினைவுக்கு வரும். அந்த ஏரியாவுக்கு நம்முடைய ஆர்டி ஆர்வலர்கள் சமீப காலமாக பார்த்திங்கன்னா ஒரு ஊராட்சிகளை கலாய்வு செய்யும்படி போயிட்டுருக்குறாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்முடைய டீம் வந்து அங்கே போயிருந்தாங்க. எந்த ம எந்த தடவை போனாலும் நாம் அவங்கள தொடர்பு கொண்டோம் அப்படின்னா, அண்ணே தொடர்பு கொள்ள முடியாதுனே, ஏன்னா இங்கே வந்து டவர் கிடைக்காதுனே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ டவர் கிடைக்கலைன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை முறை வந்து எப்படி நகருது அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆய்வு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அங்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்துக்குள்ளே மக்கள் தொகை இருக்கிறதாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த கொட்டக்குடி ஊராட்சி அப்படின்னு பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு பக்கமாக வாக்காளர்கள் இருக்காங்கன்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட எட்டு கிராமங்கள் கொண்டதாக இருக்கிறது அந்த ஏரியா. அது மலைப்பிரதேசங்களாக இருக்கிறதுனால நம்ம ஆளுங்க வந்து கீழேருந்து, அதாவது போடி நாயக்கனூர்லேருந்து மேலே மலையில் குரங்கணி மலையில் வந்து மேலே ஏறி போகிறாங்க. போய் அங்கே சில நிகழ்வுகளை சந்திக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஆனால் இங்கே ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறதா கேள்விப்பட்டேன், நடுநிலைப்பள்ளி ஒன்று இருப்பதாக கேள்விப்பட்டேன். ஸோ இதெல்லாம் இருந்தாலும் கூட அத்தியாவசியமான தேவைகளுக்கு மக்கள் தொலைத்தொடர்பு என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த தொலைத்தொடர்பு ரொம்ப அவசியமான. ஏதாவது எமர்ஜென்சி, இப்போ திடீர்னு ஒரு ஒருத்தவங்களுக்கு உடல்நிலை சரியாமல் போயிடுது அப்படின்னா உடனே நூற்றி எட்டை கால் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக தொலைத்தொடர்பு அவசியம். ஒரு குற்றச்சம்பவம் நடக்குது, நூறுக்கு கால் பண்ணணும் அப்படின்னா தொலைத்தொடர்புங்கிறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஒரு குழந்தைகளுக்கான பிரச்சனை ஏற்படுறது, சைல்டு கால் லைனை நம்ம அனு அழைக்கிறோம் அப்படின்னா தேவைப்படுது. அதே மாதிரி முதலமைச்சர் செல்லுக்கு அழைக்கிறோம் அப்படின்னா நம்மளோட தொலைத்தொடர்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இப்போ மக்களுடைய அத்தியாவசியமான தேவைகளுக்கு தொலைத்தொடர்பு என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ நம்ம டீம் அங்கே போயிருக்கும்போது அங்கே ஒவ்வொரு மக்களையும் சந்தித்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு குழந்தையும் வந்து நம்ம டீம் வந்து சந்திக்கிறாங்க இங்கே. அந்த குழந்தை பேசுனது ரொம்ப அழகாக அந்த குழந்தை பேசியிருக்கு. அதாவது இந்த இலவம் பஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த இலவம் பஞ்சை வந்து அந்த காயை உடைச்சி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சை வந்து வெளியில் எடுக்கும் பணியில் அந்த குழந்தை ஈடுபட்டுருக்கு. அந்த குழந்தைகிட்ட நம்ம ஆளுங்க சில கேள்விகள் முன்னாடி வைக்கிறாங்க. நீங்கள் படித்து என்ன ஆவீங்க அப்படின்னா, நான் படித்து கலெக்டர் ஆவேன். சரி, நீங்கள் கலெக்டர் ஆனதுக்கப்புறமாவது இந்த நெட்வொர்க் பிரச்சனையை தீர்த்து வைப்பீங்களா அப்படின்லாம் நம்ம ஆளுங்க கேட்குறாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெட்வொர்க் பிரச்சனை. தண்ணீர் வசதி, சாலை வசதி, இது எல்லாத்தையும் தாண்டி தொலைத்தொடர்புங்கிறது இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நாம் என்னதான் வந்து டிஜிட்டல் முறையில் நம்ம வந்து பல விண்கலங்களை நம் வான் நோக்கி செலுத்தி கொண்டு இருந்தாலும், நம்ம வளருகிற நாட்டோட பட்டியலில் நம்ம வந்து முக்கியமான இடங்களில் இருந்தாலும், இன்னும் நம்ம கவனிக்கக்கூடிய பகுதிகள், நம்ம அரசாங்கம் கவனிக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அந்த வகையில் இந்த போடிநாயக்கனூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட இந்த கொட்டகுடி கிராம ஊராட்சி சம்மந்தப்பட்ட ஒரு எட்டு கிராம மலைவாழ் மக்களுக்குமான ஒரு முக்கியமான வசதி தேவைப்படுகிறது. என்னென்றால் இந்த தொலைத்தொடர்பு வசதி. இந்த தொலைத்தொடர்பை வந்து அரசாங்கம் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து அவங்க வெளியுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம இந்த வீடியோ போடுறதுனால உடனே வந்து தொலைத்தொடர்பு அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நாம் ஒன்று செய்யணும், என்னென்னா அந்த விஷயத்தை அரசோட கவனத்துக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து பொதுநல விரும்பிகள் எல்லாருமே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அரசுக்கு அந்த தகவலை கடத்தணும். இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அந்த அட்ரஸ் சம்மந்தமாக கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டு அந்த ஏரியா மக்களுக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தொலைத்தொடர்பு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு ஒரு மனு வைங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் வந்து எதில் மனு வைத்தா அது கொஞ்சம் கவனத்துக்கு போகும் அப்படின்னா ஜிபி கிராம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசோட வெப்சைட் ஒன்று இருக்குது. ஸோ அதில் நீங்கள் பெட்டிஷன் அனுப்புனீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கவனம் கவனத்தை பெறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நான் தேனி கலெக்டருக்கு வந்து மெயில் பண்ணியிருக்கேன். ஸோ நானும் வந்து ஒரு பெட்டிஷன் வந்து இன்றைக்கி ரேஸ் பண்ண போகிறேன். நம்முடைய நம்முடைய தம்பிகள் ஜான் பிரிட்டோ, கலாம் கார்த்தி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்டரோட வாட்ஸ்அப்கே வந்து இந்த தகவலை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய முன்னெடுப்புகள் நீங்கள் கொஞ்சம் காட்டினீங்க அப்படின்னா அந்த மக்களுக்கான ஒரு விமோச்சனம், விடிவு கண்டிப்பாக நம்ம மூலம் வந்து அவங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன்.
சரிங்க, எனக்கு வந்து இந்த ஜிபி கிராமில் போயிட்டு எப்படி நான் மனு அனுப்புறது தெரியல அப்படிங்கிற உறவுகள் நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் சிஎம் செல், அதாவது முதலமைச்சரின் தனிப்பிரிவில் கூட நீங்கள் மனு அனுப்பலாம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் உங்களுக்கு இந்த ஜிபி கிராம் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் மனு அனுப்புனீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அது நீங்கள் உள்ளே போனாலும் இந்த பேட்சுக்கு உள்ளே போனாலே நீங்கள் லாகின் பண்ணணும். லாகின் பண்ணுறதுக்கு நீங்கள் அதை ஓகே கொடுத்தா நியூ லா யூசர் நீங்கள் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் ஈஸியாக சென்ட் பண்ணலாம். எல்லாம் போல தான் ஈஸியாக நீங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோன் கையில் வச்சிருக்க எல்லாருமே மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி கொடுத்தாவே போதும். ஆல்ரெடி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அடுத்து நம்மளுடைய பெட்டிஷன் என்னவோ அந்த பெட்டிஷன் வந்து ரேஸ் பண்ணிடலாம். ஸோ அது தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் உறவுகளுக்கு வந்து நீங்கள் அதர் ஆப்ஷன் என்னென்னா இந்த சிஎம் செல்லை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு நீங்கள் வந்து மனு அனுப்பிட்டு ஸோ உங்களுடைய முன்னெடுப்புகளை குறித்ததான விவரங்களை, இந்த மாதிரி நான் மனு அனுப்பியிருக்கேன், நான் வந்து ஜிபி கிராமில் அனுப்பியிருக்கேன், நான் சிஎம் செல் அனுப்பியிருக்கேன், இந்த மலைவாழ் மக்களுக்காக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஒரு பெட்டிஷன் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் நீங்கள் இருப்பீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய தகவலை நீங்கள் தெரிவிக்கும்படி நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக நம்ம இன்னொரு பதிவில் வந்து யார் யாரெல்லாம் வந்து அந்த பிரச்சனையை முன்னெடுத்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக அதுக்கு அது கொஞ்சம் மேற்கோள் காட்டி உறவுகளுக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்கமளிப்பதற்கான ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறக்காண்டி அந்த தகவலை நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். நாம் தமிழ்நாடு முழுவதும் நல்ல மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பயணிக்கிறோம். இதில் நம்மளுக்கு எந்த விதமான இழிவான ஆதாயமோ உள்நோக்கமோ எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி நம்மளோட நோக்கம் என்னென்னா எல்லா மக்களும் வந்து எல்லா வசதிகளையும் பெற வேண்டும். ஆகவே நாம் அடிக்கடி அங்கே போனதுனால அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சூழ்நிலைகள் நம்மளுக்கு தெரிய வந்துச்சு. இது போல் நிறைய ஊர்களில் பிரச்சனைகள் இருக்கலாம், தெரியாமல் நம்மளுக்கு இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஏரியாக்களை வந்து கூட நீங்கள் கூட வீடியோக்களை கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணீங்க அப்படின்னா கூட வாய்ப்புகள் இருந்தால் கூட நாங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு அந்த ஏரியாவில் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் நாங்கள் வந்து அதையும் ஆய்வு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த உறவுகளுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து மன அனுப்ப நேரம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகளுக்கு ஒரு ஆ ஒரு வாய்ப்பு என்னென்னா நீங்கள் வந்து போகிற போக்கில் இந்த வீடியோ பகிர்ந்துட்டு போங்க. உங்களால் யாரோ ஒருத்தர் அதை செய்வாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்களுக்கும் வந்து ஒரு மன திருப்தி அளிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன்.